வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. டிராகனு அந்த ஃப்ரூட்டுடைய மலரை பார்த்துட்டு இருக்கீங்க. இது நான் வந்து ஒரு என்னோடய மாடி தோட்டத்தில் பெரிய தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு வரேன். இது ஆய்வு ரீதியாக நான் வந்து இதுக்கு பந்தல் போடாமல் அது எப்படி வளருது இயற்கை அமைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஏன்னா மரங்களை பற்றி காடுகளில் வளர ஒரு செடி இது. காடுகளில், மலை பிரதேசங்களில், பாலைவனங்களில் வளர ஒரு கள்ளி செ வகையை சார்ந்தது. பெரிய அளவில் இது பூ பூக்கும். பாருங்கள், இது சீசன். இது நிறைய பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள், ஏராளமான பூ பூத்துருக்கு. இந்த டிராகன் சொல்கிற அமைப்புக்கு ஏற்ற மாதிரியே இந்த கண்ணாமினான்னு சொல்லிட்டு அப்படியே வளர்ந்து வருது. பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு இங்கே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு கொம்பில் சுற்றி விட்ருக்குறேன். மேலே பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே இது ஒரு கைவிடப்பட்ட ஒரு குருவிகளுடைய கூண்டு இது. கிட்ட நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி சீசன் இது. நிறைய பூக்கள் விட்டு நிறைய காய்களும் இருக்குது. இந்த பூ மலர்ந்துருக்கிற ஒரு பூவை காட்டுறேன் பாருங்கள். நேற்று இரவு நைட்டில் இது மலர்ந்துருக்கு. இது பாருங்கள் எப்படி வந்து கண்ணாமினான்னு சொல்லிட்டு இதில் ஒரு முருங்கை மரமும் ஒரு வேப்ப மரமும் வளர்த்துட்டு வரேன். அதில் டிராகன் அப்படியே படர்ந்து தொங்குது. இது பாருங்க, இங்கே பூ நேற்று இரவு இது பூத்துருக்கு. பூத்த நிலையில் இப்படி தான் இருக்கும். இந்த பூவும் பிரம்ம கமலம், ஃபிஷ்போன் கேக்டஸு, இப்படி சில கள்ளி வகை செடிகள் எல்லாமே வந்து பூக்கள் இது மாதிரி தான் இரவு நேரங்களில் தான் பூக்கும். பூத்துட்டு மறுநாள் வந்து இது மாதிரி அது மூடிக்கும். இப்போ காய் இருக்குது பாருங்கள். இங்கே பூத்த நே பூத்து முடிஞ்சதும் ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு இந்த மாதிரி காய்கள் வந்து கிடச்சிடும். மரத்தில் அப்படியே இந்த வேப்ப மரத்தில் ஏற்றி விட்டுருக்குறேன். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு ஆய்வு நிலையில் இது இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வந்து வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம் இது. நீங்கள் தயவுசெய்து உங்கள் மாடியில், மாடி தோட்டங்களில் இல்லை ஏதாவது தரிசு நிலம் உங்களுக்கு இருந்ததுன்னா, வீணாக போன வீண் நிலம்லாம் இருந்ததுன்னா, எதுவும் பயன்படுத்தாத நிலங்கள் இருந்தால் நீங்கள் தயவுசெய்து வந்து அதை ஒரு பத்து டிராகன் வச்சுடுங்க.
ஒரு அஞ்சு அடி ஆறு அடி நீங்கள் அதுக்கு இடைவெளியில் வச்சாவே போதும். அது பாட்டுக்கு இந்த ம நல்ல முத்தின ஒரு கிளையை வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த சீசனில் உங்களுக்கு ஜூன் ஜூலையில் ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நான் பல இடங்களில் வச்சுருக்கிறேன் இதை. இது மஞ்சள் டிராகன்னு ஒரு நண்பர் கொடுத்தாரு. அதுக்காக அதுவும் ஆய்வு நிலையில் இருக்குது. எப்படி இருக்குது, என்ன கலர் சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து இந்த டார்க் ரெட்டு பிங்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இது பாருங்கள், இங்கே காய்ச்சிருக்கு, பெரிய அளவு இருக்குது பாருங்கள். இது டிராகன் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஏதுவானது. இதுவும் பாருங்கள், இங்கே காய்ச்சிருக்கு. ஒவ்வொரு பூவும் அழகாக தானே வந்து இதாகிடும். நம்ம ஒன்றும் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே தேவையில்லை. நம்ம மகரந்த சேர்க்கை செய்ய வேணாம், ஒன்றும் வேணாம், தானாக வந்து இயல்பாகவே வந்து பூச்சிகள் மூலமாக இது நடந்துடும். இது அந்த மலர் பூத்த உடனே நான் ஏற்கனவே காட்டினேன் இல்லையா, அது அது அதுக்குள்ளே வந்து பூச்சி போயிடும். பாருங்க, நான் சாதா சாதாரண கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன். இது மாதிரி சாதா சாதாரண எளிய கண்டெய்னரில் வச்சு தான் வளர்க்குறேன் இதை. நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமான அளவில் அழகாக ஒரு பந்தல் போட்டு நீங்கள் வளர்க்கலாம். இது ஒரு கேக்டஸ் எப்படி நம்ம வளர்க்குறோமோ அதே மாதிரி நம்ம வளர்த்தாவே போதுமானது. ரொம்ப இது கவனம் கவனி கவனிக்கணும், மண் வளம் கொடுக்கணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு நல்ல வடிகால் வசதி உள்ள தரை தரைப்பகுதியில் நீங்கள் ந நடுறதா இருந்தால் நல்ல மேடான இடங்களில் தண்ணி நிற்கக்கூடாது. அது மாதிரி இடங்களில் நீங்கள் தேர்வு செய்யுங்க இடத்த. இல்லை கண்டெய்னர் நடுறதா இருந்தால் கண்டெய்னரில் வந்து நல்ல சிப்ஸு வடிகால் வசதி கொண்ட சிப்ஸ் கலவை நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த சிப்ஸ் கலவையை நீங்கள் அதிக அந்த பொடி கற்களும் ஒரு பகுதி பொடி கற்கள், ஒரு பகுதி பெரும்பகுதி பொடி பொடி கற்கள் போட்டுக்கோங்க. ஒரு பகுதி வந்து அதில் <clears throat> ஏதாவது இயற்கை உரங்களை போடுங்க. இன்னொரு பகுதியில் பெருமணல் மாதிரி ஏதாவது பெருமணலில் வந்து சேர்த்துக்குங்க. இது கலவை போதுமானது தொட்டிகளில் வைக்கிறதுக்கு. வச்சுட்டு வந்து ஒரு முறை தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதாகிட்ட பிறகு அது வேர் பிடிச்சிட்ட பிறகு அது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் தண்ணி ஊற்றினாவே போதும் நண்பர்களே. ஜமான்னு சொல்லிட்டு அது காட்டி குலுங்கி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமுள்ள உடல் நலம் தரும், நல்ல காய்களை வந்து அது நமக்கு தரும். நல்லது நண்பர்களே, டிராகன் ஃப்ரூட் வளர்ப்பினுடைய சில குறிப்புகளை நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க கமெண்ட்ஸில். நன்றி. இறைவன் நாடினா மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.